Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவியில ஜனவரி மாத பலன். 2025ல முதல் மாசம் ஜனவரி மாசம் தாங்க. இந்த மாசத்துல எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க, ஜனவரி பிறந்தா நமக்கு வழி பிறக்காதா, இந்த புத்தாண்டு நல்லா இருக்காதா அப்படிங்கிற சிந்தனை நிறைய பேருக்கு இருக்கும். அம்மன் அருள் டிவியில புத்தாண்டு பலன் கொடுத்திருந்தேன், நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாம எல்லா கிரக பயிற்சிக்கும் சரி, நம்முடைய அம்மன் அருள் டிவியில நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதக குடும்ப ஜாதகமும் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை அம்மன் அருள் டிவில உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்ம சிந்தனை நல்லபடியா போகணும், ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு மன ஆறுதலை கொடுக்கணும், ஏதோ ஒரு துன்பம் உங்களுக்கு விலகணும். அதான் எங்களுடைய எண்ணமே. தயவு செய்து இது எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. சில பேர் அம்மன் கிட்ட சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்குங்கிறீங்க. இருந்தாலும் உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுப்பது ரொம்ப சிறப்பு. இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, இப்ப ஜனவரி மாசம் பேசுறோமா, இப்ப இந்த மாசத்துல எந்த கிரகம் எந்த எத்தனாவது திசை நடத்து, எத்தனாவது இடத்துல புத்தி நடக்குது பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பலன் வரும். இந்த மாசத்துல மூணே விசேஷம் தாங்க. அனைவருக்குமே தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் பண்டிகை இந்த மாசத்துலதான் வரும். ஜனவரி மாசத்துலதான் 16, 17க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பொங்கல் திருநாள் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா தை அமாவாசை, மெயினான அமாவாசை இந்த மாசத்துல தான் வரும். இதுதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷமே, வேற எந்த ஒரு விஷயம் இல்லை. தமிழனா பிறந்தா அனைவருக்குமே இந்த தமிழன் திருவிழா உள்ள மாதம் இந்த ஜனவரி மாதம் தான். தமிழனுக்கு உள்ள திருவிழான்னு சொல்லுவாங்க தை பொங்கலுங்கிறது. அது இந்த மாசத்துல மட்டும்தான் வரும். அனைவருமே இந்த பண்டிகையை விழாம கொண்டாடுங்க. இப்ப இந்த 12 ராசிக்காரர்களுக்குமே வரக்கூடிய ஜனவரி மாசம் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இப்ப வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. இதுலயுமே நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் மகர ராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். நல்ல ஒரு உழைப்பாளிகள் சொல்லணும் மகரத்தை பொறுத்தவரை.
அது மட்டும் இல்லாம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. எப்படியாச்சும் அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை மகரத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். அதாவது லட்சியவாதின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ராசியை நம்ம சொல்லலாம். அதெல்லாம் இங்க சனி பகவான் ஆட்சி பலமாகனால நல்லா உழைக்கக்கூடிய குணம், இங்க செவ்வாய் உச்சமாகனால ஒரு தைரியமான குணம் மகரத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. இதுதான் இவங்கள்ட்ட உள்ள வீக்னஸ். எல்லா விஷயத்தையும் ஒரு வேலை கொடுத்தா டக்குன்னு அந்த உணர்ச்சி வசப்பட்டு அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை மகர ராசியின் கிட்ட கண்டிப்பாக இருக்கும். இதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மகர ராசிக்காரங்க, தன்மானத்தோட இருப்பாங்க மகர ராசி என்பர்கள். அப்படிப்பட்ட மகர ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய ஜனவரி மாத பலன், வரக்கூடிய ஆங்கில மாசத்துல முதல் மாதம் எதுனா ஜனவரி மாதம் தான். இந்த ஜனவரி மாசத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலன் தான். தயவு செய்து பொது பலனா எடுங்க. 2025 ஜனவரி மாசத்தை ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் கரெக்டா இருக்குங்க. இருந்தாலும் உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துட்டு பலன் எடுக்கிற ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்கும். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்வோம்? பொதுவா பாருங்க, உங்க ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல சனி பகவான் சுக்கிர பகவான் சூப்பரா சஞ்சாரம் செய்யறாங்க. இரண்டாம் பாவத்துல கும்பராசில நான் மூன்றாம் பாவத்துல பார்த்தோம்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. மூன்றாம் பாவத்துல ராகு பகவான் அதாவது மீன ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் அதாவது ரிஷப ராசியில. ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கடக ராசியில. அடுத்து ஒன்பதாம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. 12ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சூரிய பகவான் பெயர்ச்சியாகி டைரக்டா அவங்க ராசிக்கு வர்றார். ஜனவரி 14, ஜனவரி 24க்கு அப்புறம் புதனும் பெயர்ச்சியாகி உங்க ராசிக்கு வர்றார். 21ஆம் தேதி செவ்வாய் ஆறாம் பாவத்துக்கு பெயர்ச்சியாகி போறார். ரிவர்ஸ்ல, அதாவது வக்ரத்துல போயிட்டு ஆறாம் பாவத்துக்கு போறார். என்னை பொறுத்தவரையும் இப்ப சனி பகவானும் சுக்கிர பகவானும் இணைஞ்சது ரொம்ப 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 பேருக்கு நல்லது. மகரத்தை பொறுத்தவரை மகர ராசிக்காரங்களாம் அந்த சனி மட்டும் முன்னாடி வக்ரமா இருந்தாரு, வருமானத்தை பொருளாதாரத்தை ரொம்ப குறைச்சாரு, குடும்பத்துல நிறைய செலவை கொடுத்தாரு, வருமான இன்கம் பெருசா சேமிக்க முடியல, நிறைய தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா கண்டிப்பா நம்ம சொல்லலாம். யாரை சொல்லணும்? கண்டிப்பா மகர ராசின்னு தான் சொல்லணும். யார் ஜாதகத்துல சனி பகவான் யோகமா இல்லையோ இல்ல சனி புத்தி நடந்தா நிறைய பேர் குடும்பத்துல பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள், கணவர் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், இட பிரச்சனைகள், பூமி பிரச்சனைகள், படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மைகள், நான் படாத கஷ்டப்பட்டு இந்த கடைசி இந்த பாதசனி என்னை இப்படியா படுத்துறதும் சரி, நிறைய பேர் புலம்பி இருப்பாங்க. யாரு? மகர ராசிக்காரங்க. இது ஒண்ணும் செய்யாது. வருமானம், இன்கம், இதை தான் பொருளாதாரம் தான் கொஞ்சம் கம்மி பண்ணணும், வேற ஒண்ணுமே பண்ணாது. இது குடும்பத்துல ஒரு சோர்வை கொடுத்தணும், ஒரு மந்தமான தன்மையை கொடுத்தணும். இது மாதிரி ஒரு நிறைய தடையை சந்திச்சவங்க யாருன்னா மகரம் தான் என்னை பொறுத்தவரை. படிப்பு கல்வியும் சரி, எதையுமே சரியா ஒரு அமையல, எந்த காரியம் எடுத்தாலும் சரி நல்ல ஒரு சிந்தனையாற்ற இல்லாம ரொம்ப தடுமாற்றத்துக்கு போயிட்டாங்க மகர ராசிக்காரங்க.
அவருடைய மகர ராசிக்கு இனிமேல் வரக்கூடிய காலம் என்னை பொறுத்தவரை நல்ல டைமா இருக்கு. ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தியானது இப்பதான் ஆனாரு. இனிமேதான் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க நல்ல பலனை பார்ப்பீன்னு சொல்லி உங்க அமைப்பு காட்டுது. ஏன்னா சுக்கிர பகவானும் சேர்ந்துட்டா இருப்பாருங்க. பஞ்சமாதிபதி ஒரு ஜாதகத்துல அஞ்சாம் வீட்டு அதிபதியும் அதாவது ராசி அதிபதியும் சேர்ந்துட்டா லக்னாதிபதியும் சேர்ந்துட்டா நல்ல யோகங்கிறாங்க. அப்படி இருக்கும் பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதியோட சேர்ந்து யாரு இருக்கிறது? சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. அதனால இங்க நல்ல பலன் 100க்கு 100% நான் கெட்ட பலனை சொல்ல மாட்டாங்க. ரெண்டாம் இடத்துல சனி சுக்கிரன் நினைவு. அடுத்து நம்ம ஒரு மனிதனுக்கு 10ஆம் பாவம் நல்லா இருக்குங்கிறாங்க. தொழிலுக்கு 10ன்னு சொல்லுவாங்க. அடுத்து நம்முடைய மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், நம்முடைய மாமனார் மாமியார் உறவுகள், அடுத்து பாத்தீங்கன்னா வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், இதுக்கெல்லாம் அதிபதி 10ஆம் இடம் நல்லா இருக்கும் ஒரு மனுஷனுக்கு. அந்த அதிபதியும் சனியோட சேர்ந்து இருக்காரு. அதனாலதான் இங்க நல்ல பலனை நான் சொல்றேன். சேர்ந்து எங்க பாக்குறாங்க? ரெண்டாம் இடத்துல எட்டாம் இடத்தை பாக்குறாங்களா? விபரீத ராஜயோகம் நிறைய பேர் கிடைக்கலாம் இந்த மகர ராசியை பொறுத்தவரை. இந்த ஜனவரி மாசத்துல திடீர் யோகம் நிறைய பேர் கிடைக்கலாம் அவங்களுடைய பாக்குற பார்வையினால சொல்றேன். அப்ப என்னுடைய பொறுத்தவரையும் பாருங்க, நிறைய பேருக்கு குடும்பத்துல ஒரு பொருளாதார வருமான இன்கம் இல்லாதவங்க எல்லாத்துக்குமே இன்கம் பொருளாதாரம் குறையவே குறையாது. ஏன்னா சுக்கிரன் வந்துட்டாருன்னா எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை பேஸ் பண்ணி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிருவீங்க. அதான் இங்க பிளஸ். அதாவது சுக்கிரன் யாருக்கு வருதோ ரெண்டாம் இடத்துல இருக்குன்னா கண்டிப்பா இங்க வருமானத்தை ஒரு இன்கம்மை கண்டிப்பா எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையும் பேஸ் பண்ணி உங்களுக்கு சாதகமா அமையக்கூடிய அமைப்பு பொருளாதார வளர்ச்சியில பயங்கரமா இருக்கு. அதாவது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இப்ப வருமானம் எப்படி இருக்கும்? குறையவே குறையாது. இன்கம் சந்தோஷம் எப்படி இருக்கும்? குறையவே குறையாது. அதே மாதிரி பாருங்க, புதுசா தொழில் பண்றீங்க அப்படின்னா நிறைய பேர் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லா இருக்கும். தொழில எந்த ஒரு தடையுமே கிடையாது. எதிர்பார்த்த அளவு தொழில நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல வெற்றிகள் உங்க பக்கம் வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. என்னைய பொறுத்தவரை யாருக்காச்சும் ஏழரை சனி வந்துருச்சு இப்ப தொழில் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா பயப்படாதீங்க. தசாபுத்தியை பாருங்க, பார்த்துக்கிட்டு ஜாதகத்தை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லா ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும் என்னைய பொறுத்தவரை. ஆனா வேலையில நீங்க மாறிதான் ஆகணும். ஏன் மாறணும்னா உங்களுக்கு எட்டாம் வீட்டு அதிபதி உங்க ராசிக்கு வரப்பாரு சூரியன். அப்ப புதனும் சேர்ந்து உங்க ராசிக்கு வந்துட்டாருன்னா கண்டிப்பா வேலை உத்தியோகம் ஆல்ரெடி நீங்க பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க. வேற இடம் மாறலாங்கிற பிளான் உங்க மைண்ட்ல ஓடும், கண்டிப்பா மாறிதான் ஆகணும். ஏன்னா வேலை உத்தியோகத்துல இங்க கலகம் பிரச்சனை கண்டிப்பா இருந்திருக்கும். அப்ப வேலை உத்தியோகம் இடமாற்றம் பண்ணக்கூடிய நபர்கள் வெளிநாட்டுல உள்ளாலும் சரி, வெளியூர்ல இருந்தாலும் சரி, வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகக்கூடிய நபரா இருந்தாலும் சரி, இவங்க எல்லாத்துக்குமே சாதகமா வருது என்னை பொறுத்தவரை. அப்ப நிரந்தரமான வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், வேலை உத்தியோகத்துல ஒரு தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் நிறைய பேருக்கு சாதகமா வரக்கூடிய அமைப்பு என்னைய பொறுத்தவரை மகர ராசிக்கு சூப்பரா இருக்குன்னு நான் சொல்லுவேன். பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்கும், அதுவும் ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும். ஏன் ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும்? சூரியனை சேர்ந்து இருக்கிறதுனால. இப்ப நான் ரொம்ப நாளா வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடையாது. எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்க ப்ரொமோஷன் வாங்கிட்டாங்க, ஆனா என்னால வாங்க முடியும்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றீங்க பாத்தீங்களா? அவங்கெல்லாம் ப்ரொமோஷன் அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். என்னைய பொறுத்தவரை பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பார்க்காத ஆளே கிடையாதுங்களா மகர ராசிக்காரங்க. கண்டிப்பா இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, சொத்து பிரச்சனை இல்லாத ஆளே இல்லை.
அந்த பிரச்சனைகளை ஒரு முடிவு கட்டக்கூடிய நேரம் இந்த காலகட்டம் வருது. ஏன்னா ராசிக்கு சூரியன் வந்துட்டாவே இங்க முடிவு கட்டிடுவார். அவர் ஏழாம் இடத்து நேரம் செவ்வாயை பார்த்துருவார், இடமும் ஸ்தான அதிபதியை பார்த்துருவார். அப்ப இடத்துல பூமியில கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனை இது எல்லாமே சரி பண்ணி கொடுக்க போறாருன்னு அர்த்தம். மகரத்தை பொறுத்தவரை எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி, எந்த ஒரு கேட்டு கணவன் மனைவி ஒற்றுமை அது மாதிரி கேஸா இருக்கும் எல்லாமே சரியாகும். நிறைய பேருக்கு திருமணங்கள் கைக்கூடி வருங்க. முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, ரெண்டுமே கைக்கூடி வருங்க. நான் திருமணத்துக்கு நான் தடையே சொல்ல மாட்டேன். மகர ராசி டைமிங் சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. வேற ஒண்ணும் கிடையாது, காரணம் ஒண்ணும் கிடையாது. இந்த சூரிய பகவான் வந்து நேரா போயிட்டு ஏழாம் இடத்தை பாக்குறாரு. ஏழாம் இடத்தை பாக்குறாரு. யாரு அங்க பாரு இருக்குது, இங்க 11ஆம் வீட்டு செவ்வாய் உட்கார்ந்துருக்காரு இங்க. அப்ப ஒரு கிரகத்தை நீசப்பட்ட கிரகத்தை சூரியன் பார்த்துன்னா இங்க நீச பங்கம் ஆயிரும். அப்ப திருமணத்தில் உள்ள காதல் திருமணம் வந்தாலும் சரி, இரண்டாவது திருமணம் சரி, எல்லாமே சாதாரண வரணும். அது இல்லாம சுக்கிர பகவான் சேர்ந்துட்டாவே உங்க மனசுல பிடிச்ச பெண் நீங்க திருமணம் பண்ணணும். அப்ப காதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா, குழந்தை பாக்கியமா, ஏதாச்சும் ஒரு விஷயம் குடும்பத்துல நடக்கும். ஆக முதல்ல குடும்பத்துல சுபகாரியம் ஜனவரி 14க்கு அப்புறம் வரணுங்கிற அமைப்பு விதியில இருக்குது. உங்களுடைய ஜாதகத்துல அந்த அமைப்பு இருந்தாவே போதுமானது. இப்ப கண்டிப்பா வந்துடும். நிறைய பேருக்கு பாருங்க சூப்பரான ஒரு அமைப்பு வரும். நிறைய பேர் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவார். எப்படிப்பட்ட கடனை வந்தாலும் சரி, அந்த கடனை எல்லாமே பேஸ் பண்ணிடுவீங்க, கடனை அடைச்சிருவீங்க பாருங்க. நிறைய பேர் கடனை அடைச்சு நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. பூர்வீக சொத்து, பூர்வீகத்துல நல்ல கடன்லாம் நிறைய பிரச்சனை சால்வ் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு லாப வருமானம், அதாவது எனக்கு லாட்ரி யோகம் வருமா, எங்காச்சும் ஒரு காசு பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துட்டேன், அந்த பணம் கிடைக்குமா கிடைக்கல ரொம்ப ஃபீல் பண்றீங்களா மகர ராசிக்காரர்கள்? ஃபீல் பண்ணாதீங்க. அந்த பணம் கண்டிப்பா கைக்கு உங்களை தேடி வரும், நீங்க தேடி போக வேண்டாம். ஏன்னா 11 கூடிய வர சூரிய பகவான் நேரா பாக்குறார். அப்ப அந்த பணம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு வரணும். அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து கேட்கறீங்களா, லாட்ரி யோகம் கிடைக்க மாட்டேன், கண்டிப்பா 100க்கு 100% அந்த யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதக பார்த்து தசாபதி பார்த்து கண்டிப்பா மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த லாட்ரி யோகத்தை அமைச்சு கொடுத்துருவார். அதே மாதிரி வெளிநாடு போறது, வெளியூர்ல படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் படிப்பு கல்வி எந்த ஒரு தடையும் வராது. நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது, பாத்துக்குங்க. மகர ராசி ஜனவரி 14க்கு அப்புறம் மாணவ மாணவி எல்லாத்துக்கும் சொல்றேன், படிப்பு கல்வி டாப்பா இருக்கும், வெளியில மாறாப்புல வரும். ஆனா அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுறதாலும் அரசாங்க வேலை வெளியில கிடைக்கக்கூடிய அமைப்பும் நிறைய பேருக்கு வரலாம். லக்னத்தோட சூரியன் இருந்தா அவங்க மட்டும் அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுனா கண்டிப்பா ரிசல்ட் உண்டு. அதே மாதிரி பெண்களுக்கு நல்லா இருக்கும். மெயினா மருத்துவத்துறை, இரும்பு சம்பந்தத்துறை, நெருப்பு சம்பந்த துறை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே பாருங்க சூப்பரா நல்ல ஒரு முன்னேற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா பாருங்க பெண்களுக்கு எல்லாமே ஒரு வெற்றியா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. நட்சத்திர பலன், இதோட முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க. உத்திராடத்துல பிறந்தவங்க தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கையான குணம் இருக்கும், எல்லாமே விடாம முயற்சி பண்ணுவாங்க. ஆனா ரொம்ப விரைய செலவு பார்த்துட்டாங்க. ஏன்னா இவங்க நேர்மையான குணம், அமைதியான குணம், புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க வாழ்க்கையில், நிறைய கஷ்ட தடைகளை சந்திச்சிட்டாங்க. இனிமே அந்த கஷ்டங்கள்லாம் இருக்காது.
இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேலை உத்தியோகத்தை சேஞ்ச் பண்றது, அரசாங்க தொடர்பு அணுகுறது, அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்கிறது எல்லாம் நிறைய பேருக்கு இருக்கு பாருங்க. கரெக்டா ஜனவரி 14க்கு அப்புறம் அரசாங்க வேலை, வேலை மாற்றங்கள், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், அந்த மாதிரி நிறைய ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரலாம். திருமண பேச்சுகள், சுபகாரிய சுப செலவுகள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரலாம். அதுக்கான அமைப்பு உங்களுக்கு அதிகமா இருக்கு, பாத்துக்கங்க. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க எப்போதுமே குடும்பம், குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க, ஒரு தன்னம்பிக்கையோட இருப்பாங்க, நிறைய கற்பனை திறன் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். திருவோணத்துல பிறந்த பாருங்க, சூப்பரா இருக்கும். இனிமே பாருங்க, உங்க மனசுல நினைச்ச காரியத்தை சாதிப்பீங்க. படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன், மெயினா ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டு வெளியூர்ல ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், வெளிநாடு போகக்கூடிய நபர்கள், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரது வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமையும் சூப்பரா ஆகக்கூடிய அமைப்பு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதையிலுமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையை கண்டிப்பா நீங்க பாக்குறீங்க. அதாவது திருவோணத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்டனத்துல பிறந்தவங்க எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கையோட இருப்பாங்க. எப்போதுமே குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்தனை இருக்கும் உங்கள்கிட்ட. எதுலையுமே ஒரு லாபம் இல்லாம ஒரு விஷயத்துல இறங்க மாட்டாங்க. இனிமே பாருங்க, இவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. உடல் ரீதியா, ஒரு மன ரீதியா, ஒரு உடல் உபாதைகள், நிறைய மருத்துவ செலவு, நிறைய கடன் பிரச்சனைகள், பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, நிறைய பிரச்சனை பார்த்துட்டீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும். இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் உங்க பக்கம் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. பாத்துங்க, இந்த அவிட்டத்துல பிறந்த ஒரு நபர்களுக்கு மெயினா மருத்துவத்துறை, அடுத்து பாத்தீங்கன்னா கட்டிடத்துறை சார்ந்த விஷயங்கள், நெருப்பு சம்பந்த துறைகள், இது எல்லாமே பாருங்க நல்லா இயங்கக்கூடிய அமைப்பை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஜனவரி மாத பலன் மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.